Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் சிகப்பரிசி இட்லி சாஃப்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சில டிப்ஸோட உங்களுக்கு நான் எப்படி வந்து அரிசி ஊற வச்சு செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு சிகப்பரிசி வந்து 2 டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அந்த அளவில் வந்து நீங்கள் வந்து 2 டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட இட்லி அரிசி பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் எடுக்கணும். இப்போ அரை டம்ளருக்கு மேலே பச்சரிசி வந்து சேர்த்திக்கலாம். இப்போ மொத்தம் வந்து 2 டம்ளர் வந்து சிகப்பரிசி, 2 டம்ளர் வந்து வெள்ளை அரிசி எடுத்திருக்கோம். 1.5 டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, மொத்தம் 2 டம்ளர். அதே டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து உளுந்து எடுத்துட்டு அதுக்கு மேலேயே 1.5 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்து அரிசி கூடையே சேர்த்திக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற வச்சு ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 தடவை கழுவி ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். ஊறின அரிசியை கிரைண்டரில் வந்து சேர்த்து அரைக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அரிசியை ஒரு அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் கிரைண்டர் வந்து சூடாகாத கிரைண்டராக இருந்தால் அரிசி அரைக்கும்போது ஒரு 2 பீஸ் வந்து ஐஸ் பீஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்து அரிசி வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் வெள்ளை ரவை பதத்துக்கு லேசாக நர நரன்னு அரைச்சி மாவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சு 8 மணி நேரம் வந்து புளிக்க வச்சு எடுத்துக்குங்க. மாவு சூடாகாமல் அரைச்சி எடுத்தாவே போதும். நீங்கள் வந்து மாவு சூடாகி எடுத்தால் இட்லி வந்து களிக்கொட்டையாட்டம் ஆயிரும். நான் வந்து அரிசி அரைக்கும் போது அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைச்சேங்க. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிக்கவே இல்லை. இருந்தாலும் நான் வந்து இட்லி வந்து ஊற்றி பார்த்தேன் வருமான்ட்டு. ஆனால் நான் எதிர்பார்க்காத விட ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்து இட்லி வந்து வந்திருந்ததுங்க. நீங்களும் இதே மெத்தடில் அரிசியை வந்து ஊற வச்சு அரைச்சி இட்லி வந்து சுட்டு பாருங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.